அன்று தீபாவளி பண்டிகை. தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்துவிட்டு பூஜை முடித்தவுடன் அன்று காலை ஐந்து மணிக்கே கடையை திறந்தேன். வெளியே மழை தூறல். நேற்று கடையில் கலெக்ஷன் இருநூறு ரூபாய். பணத்தை எண்ணி வைத்தேன். இருநூறு ரூபாய் பணத்தின் செலவு போக லாபம் என்பது வெறும் நூறு ரூபாய் தான். அப்போது வெளியில் ஏதோ சத்தம் கேட்டது. போய் பார்த்தேன். மழையில் நனைந்தபடி ஒரு வயதான பெண்மணி வந்து நின்று கொண்டிருந்தார். வெள்ளை முடி, அடர்ந்த புருவம், சுருங்கிய தோல், அழுக்கான பழைய புடவை. வயது எழுபதை நெருங்கியிருக்கும். அவருடைய ஒரு கண்ணில் காயம் ஏற்பட்டு விழி பிதுங்கி சற்று வெளியே வந்திருந்தது. பார்ப்பதற்கு ஒருவித பயத்தை ஏற்படுத்தியது. அம்மா, நீங்கள் யார், என்ன வேண்டும் என்றேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. என்னையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். என் மனைவி வந்தாள். ஏதோ பைத்தியம்னு நினைக்கிறேன் என்று சொல்லி ஒரு குச்சியை எடுத்து போ என்று விரட்டினாள். அந்த பெண்மணியும் போய்விட்டாள். இன்று எங்கள் டீ கடை ஆட்கள் இல்லாமல் வெறிச்சோடி போய் இருந்தது. முன் அனுபவம் இல்லாத இந்த டீ கடை தொழிலை நான் ஆரம்பித்ததற்கு காரணம் என் வேலை பறிபோனதுதான். என் பெயர் மோகன். ஒரு மாதத்திற்கு முன்பு எங்கள் அலுவலகத்தில் ஆள் ஆள் குறைப்பு செய்ததால் என் வேலை பறிபோனது. அதற்கு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை நேற்று கொடுத்தார்கள். நண்பன் சரவணனுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அதை நான் மொபைல் டிரான்ஸ்ஃபர் பண்ணினேன்.
ஐந்தாயிரம் ரூபாய்.
மீதி நண்பர்களிடம் வாங்கிய பணக்கடன்களை எல்லாம் நேற்று நானே நேரில் போய் கொடுத்துவிட்டு வந்தேன். அவர்களிடம் கடன் வாங்கித்தான் இந்த கடையையே ஆரம்பித்தேன். மீதி இருக்கும் கடன்களை இந்த டீ கடை வருமானத்தை வைத்துத்தான் அடைக்க வேண்டும். வருங்காலத்தில் ஒரு பெரிய ஹோட்டல் வைக்க வேண்டும் என்பது என் கனவாக இருந்தது. நேற்று நான் கடையில் இருந்த சமயம் என்னுடைய தொலைபேசிக்கு ஒரு அழைப்பு வந்தது. என் ஊருக்கு பக்கத்து ஊர்தான் கோவில்பட்டி. அங்கு இருக்கும் அரசாங்க ஆஸ்பத்திரியில் இருந்து நர்ஸ் அம்மா தான் என்னை அழைத்திருந்தார். அவர் இரத்த தானம் செய்ய என்னை அழைத்தார். என்னுடைய பிளட் குரூப் ஏ நெகட்டிவ். இது மிகவும் அரிதான இரத்த வகை என்பதால் ஒருமுறை சென்றபோது ஆஸ்பத்திரியில் என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கி கொண்டார்கள். யாருக்காவது மிக அவசரமாக ரத்தம் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்வார்கள். நான் போய் ரத்தம் கொடுத்துவிட்டு வருவேன். நேற்றும் அதே போல்தான் யாரோ ஒன்றரை வயது குழந்தைக்கு ரத்தம் தேவைப்படுகிறது, மிக அவசரம், சீக்கிரம் வர முடியுமா என்றார்கள். போய் ரத்தம் கொடுத்தேன். குழந்தை காப்பாற்றப்பட்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அப்போது எனக்குள் ஏற்பட்ட பெ பெருமிதத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. வருவதற்குள் இருட்டிவிட்டது. வாசலில் என் மனைவி கோமதி நின்று கொண்டிருந்தாள். கடையை அம்போன்னு திறந்து போட்டுட்டு எங்கே போனீங்க நீங்க? ஆஸ்பத்திரிக்கு ரத்த தானம் பண்ண போனேன். ஆமாம், நம்ம இருக்கிற நிலைமையில இது ஒன்று தான் குறைச்சல். நீங்களும் ரத்தத்தை கொடுத்து எத்தனையோ உயிரை காப்பாத்துறீங்க. ஆனால் இது கலிகாலம், நல்லதுக்கு காலமே இல்லை. அந்த கடவுளுக்கும் நம்ம மேலே கருணையே பிறக்கலை என்றாள்.
கோமதி, நீ முதல்ல புலம்புறத நிறுத்து. இப்போ என்ன ஆயிருச்சு? நம்ம டீ கடை ஆரம்பித்து ஒரு மாதம்தானே ஆகுது, போக போக டெவலப் ஆகும், கவலைப்படாதே என்றேன். அதுக்கு இல்லைங்க, நமக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆயிருச்சு. நம்ம கொஞ்சம் காசு பணம் சம்பாதிச்சாதானே குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். இந்த குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப செலவு ஆகுமா? நம்ம கடை வியாபாரம் நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாட்டுக்கே பத்தும் பத்தாம தான் இருக்குது. இதில் நீங்கள் வேற கடையை பார்க்காம ரத்த தானம் பண்ண பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்கீங்க என்று நொந்து கொண்டாள். எல்லாம் சீக்கிரம் சரியாகும், நம்பிக்கையோடு இரு. நாளைக்கு தீபாவளி பண்டிகை, நம்ம ஊர் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் என்று கூறி ஒருவாறு அவளை சமாதானப்படுத்தினேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்னு நேற்று ஜோசியெல்லாம் சொன்னீங்க. இன்னைக்கு தீபாவளி பண்டிகை நாள் அதுவுமா ஒரு அனாதை கிழவி மூஞ்சிலியா முழிக்கணும்? அபசகுணம், காலங்காத்தால கடையை திறக்கும் போதே வந்து நிற்கிது தரித்திரம் என்று கிழவியை திட்டியவாறே அவளை விரட்டிவிட்டாள். வீதியின் எல்லை வரை சென்று கிழவி போய்விட்டாளா என்று பார்த்துவிட்டு வந்தாள் என் மனைவி. பண்டிகை நாள் வருமானம் படுமோசம். அனாதை கிழவியின் முகத்தில் விழித்ததுதான் என்று என் மனைவி காரணம் கூறினாள். அடுத்த நாளும் கடையை சீக்கிரம் திறந்து கஸ்டமர் வருகைக்காக காத்திருந்தேன். மணி ஐந்து முப்பது. விடிந்தும் விடியாத பாதி இருட்டு. மீண்டும் அதே கிழவி கடைவாசலில் நின்றிருந்தாள். இன்றும் அவள் முகத்தில்தான் விழித்தேன். அம்மா, நீங்க யாரு? எங்க இருந்து வரீங்க? உங்களுக்கு யாரை பார்க்கணும் என்றேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. தலையை ஒரு பக்கம் சாய்த்து என்னையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தாள். பசிக்குதா, டீ சாப்பிட்றீங்களா என்று ஒரு பன்னையும் ஒரு கப் டீயையும் கொடுத்தேன். பல வருட பசியால் இருந்தவள் போல டீயில் பன்னை முக்கி வேக வேகமாக சாப்பிட்டு விட்டு எதுவும் பேசாமல் சென்று விட்டாள். அன்றும் கடையில் ஈ ஓட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் மணி ஒன்பது இருக்கும். ஒரு காரில் இருந்து இறங்கி நான்கைந்து பேர் டீ குடிக்க வந்தார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொருவராக வர வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பித்தது. கடை ஆரம்பித்து இந்த ஒரு மாதத்தில் இன்றுதான் இவ்வளவு அதிக வியாபாரம் ஆகியிருக்கிறது. கடவுள் இருக்கிறார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். அடுத்த நாளும் அதே போல் ஐந்து மணிக்கு நான் கடையை திறக்கும் போது அதே அனாதை கிழவி வெளியே நின்று கொண்டிருந்தாள். நான் எதுவுமே பேசாமல் அவளிடம் டீயையும் பண்ணையும் கொடுத்தேன். அவளும் சாப்பிட்டாள். அன்றும் வியாபாரம் அமோகமாக நடந்தது. மூன்றாம் நாள் அனாதை கிழவி முகத்தில்தான் விழிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்தவனாய் கடையை திறந்தேன். கிழவியை காணவில்லை. தேடினேன். கடை வாசலில் மயங்கிய நிலையில் கிடந்தாள். தண்ணீர் தெளித்து கடைக்குள் இருந்த பெஞ்சில் கைத்தாங்களாக கூட்டி வந்து படுக்க வைத்தேன். மயக்கம் தெளிந்து எழுந்தாள். டீயையும் பன்னையும் கொடுத்தேன். சாப்பிட்டாள். சாப்பிட்டு விட்டு போய்விடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் டீ கிளாசுகளை கழுவ ஆரம்பித்தாள். கடையை பெருக்கி சுத்தம் செய்தாள். கடையின் பின்புறம் போய் உட்கார்ந்து கொண்டாள். அன்று கடைக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்தது. கல்யாண கோஷ்டி. தம்பி, சாப்பிட இட்லி கிடைக்குமா என்று கேட்டார்கள். இட்லியா? சற்று யோசித்தேன். பத்து நிமிடம் தயாராகிவிடும் என்று சொல்லி என் மனைவி வீட்டிற்கு அரைத்து வைத்திருந்த இட்லி மாவையும் பக்கத்து வீட்டு ராசாத்தி அக்கா வீட்டில் இருந்த மாவையும் வைத்து இட்லிக்கு தேங்காய் சட்னி, புதினா சட்னி என்று செய்து வந்தவர்களுக்கு கொடுத்தோம். நன்றாக இருக்கிறது என்று சாப்பிட்டுவிட்டு போனார்கள். இன்றும் வியாபாரம் அபாரமாக இருந்தது. அந்த அனாதை கிழவி அன்றிலிருந்து என் கடையில்தான் இருக்கிறாள். என் மனைவிக்கு அவளை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் எனக்கு கிழவியை மிகவும் பிடித்திருந்தது. என்னுடைய கடைக்கு அவள் வந்த பிறகுதான் வியாபாரம் நன்றாக நடக்கிறது. காலையில் முதல் வேலையாக அவளுக்கு டீ பன் கொடுப்பேன். அந்த கிழவி இதுவரை யாரிடமும் பேசுவதே கிடையாது. கடையில் இருக்கும் வேலைகளை சொல்லாமலேயே செய்வாள். இட்லிக்கு மாவு அரைப்பது, தினமும் சுவையான இட்லிகளையும் விதவிதமான சட்னிகளையும் சாம்பாரையும் ஒரு சில நிமிடங்களில் செய்து முடித்து விடுவாள். அவள் செய்யும் இட்லி சட்னி அந்த ஊருக்கே பிரபலமானது. மோகன் டீ ஸ்டால் இப்போது மோகன் பிரேக்ஃபாஸ்ட் சென்டர் ஆனது. இட்லியுடன் சேர்த்து தோசை, பொங்கல், பூரி என கிழவியும் நானும் என் மனைவியும் சேர்ந்து உழைத்தோம். நிறைய கூட்டம் வந்தது. பார்சல் வாங்கி சென்றார்கள். வீட்டில் நடக்கும் சிறிய விசேஷங்களுக்கு கூட மொத்தமாக ஆர்டர் செய்து உணவை வாங்கிச் சென்றார்கள். கிழவியுடன் உன் பெயர் என்ன என்று கேட்டால் கூட அவளுக்கு அதை சொல்ல தெரியவில்லை. அவளுடைய கண்கள் பார்ப்பவருக்கு ஒருவித பயத்தை உண்டாக்குவதால் கண்களை மறைக்க கருப்பு கண்ணாடியை வாங்கி கொடுத்தேன். அவளும் அதை போட்டு கொண்டாள். உதவிக்கு பாக்யம் என்ற பெண்ணை வேலைக்கு சேர்த்தோம். கிழிந்த புடவையை கிழவி உடுத்தியிருப்பதால் கிழவிக்கு புதிய காட்டன் புடவைகளை வாங்கி கொடுத்தேன் நான். கிழவி பசிக்கு சோற்றை தவிர வேறு எதையும் என்னிடம் எதிர்பார்க்கவில்லை. ஒரு முறை அவளிடம் உன்னுடைய சம்பளம் இந்தா என்று பணத்தை கொடுத்தேன். அதை வாங்கி அவள் திரும்பவும் என் கல்லாப்பெட்டியிலேயே போட்டுவிட்டாள். சரி, யாரோ அனாதை போலிருக்கிறது, நம்முடனே இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்தேன். நான், என் மனைவி, கிழவி, பாக்யம் நான்கு பேருக்கும் கடையில் முழு நேரமும் வேலை சரியாக இருந்தது. ஆனால் என் மனைவிக்கோ இந்த கிழவி மேல் கொஞ்சம் அவநம்பிக்கையும் இருந்தது. கிழவியை நம்பி கடையை விட்டுட்டு போகாதீங்க, கல்லால இருக்கிற காசையெல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிட போறா என்று கிழவியின் காது படவே சொல்வாள். கிழவிக்கு என் மனைவி சொல்வது காதுக்கு கேட்டாலும் எதுவும் கேட்காதவள் போல் தன் வேலையை செய்து கொண்டிருப்பாள். ஒரு முறை என் மனைவிக்கு காய்ச்சல் தொடர்ந்து பத்து நாட்கள் குறையவே இல்லை. அது ஒரு வகையான விஷஜுரம். ஊரில் நிறைய பேருக்கு வந்தது. அதில் சிலர் இறந்தும் போனார்கள். இந்த கிழவி ஏதோ மூலிகை மருந்து என்று என் மனைவி வாயில் ஊற்றினாள். ஒரே நாளில் விஷஜுரம் சரியானது. அன்றிலிருந்து அவள் மேல் நம்பிக்கை இன்னும் ஒருபடி மேல் போய்விட்டது. கடையில் வேலைகளை செய்துவிட்டு இரவு அங்கேயே பெஞ்சில் படுத்து தூங்கிவிடுவாள். என் கடையில் இப்போது வியாபாரம் சூடு பிடித்தது. செலவு போக லாப பணம் தினமும் ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரை மிச்சமானது. இந்த கிழவி வந்த பிறகுதான் எனக்கு இப்படிப்பட்ட முன்னேற்றம். ஆனால் இதை சொன்னால் என் மனைவி ஒத்துக்கொள்வதில்லை. கிழவியிடம் எப்போதும் கடுகடுவென முகத்தை வைத்து கொண்டு திட்டிக் கொண்டுதான் இருப்பாள். ஆனால் நான் கிழவியிடம் எப்போதும் அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வேன். எங்களுக்கு ஒரு குழந்தை இல்லையே என்ற வருத்தம் என்னை வாட்டியது. கடையில் இருக்கும் முருகன் படத்திற்கு மாலை போட்டு விளக்கேற்றிவிட்டு, முருகா எனக்கு ஒரு வாரிசை கொடு என்று மனமுருக வேண்டினேன்.
இதுநாள் வரை எதுவுமே பேசாத கிழவி என் அருகே வந்து கரகரக்கும் கட்டை குரலில் உனக்கொரு மகன் கிடைப்பான் என்றாள். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, எப்போது என்று அவளிடம் கேட்டேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. உனக்கொரு மகன் கிடைப்பான் என்று அவள் பேசியது அதுதான் முதலும் கடைசியும். பிறகு அவள் எப்போதும் வாயே திறக்கவில்லை. என் மனைவியிடம் கிழவி கூறியதை பற்றி சொன்னேன். இந்த அம்மா என்ன கடவுளா, இல்லை கோயிலில் இருக்கிற பூசாரியா அருள்வாக்கு சொல்றதுக்கு? இதுக்கே ஒண்ட இடம் இல்லாம தான் நம்ம கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டு கிடக்கு என்று கிழவியை திட்டினாள் அவள். அடுத்த நாள் என் கடைக்கு சுற்றுலா சென்றுவிட்டு வந்த பெரிய கூட்டம் வந்தது. மூன்று பஸ், அதில் இருநூறு பேருக்கு மேல் இருப்பார்கள். அதிகாலை வேளையில் டிஃபன் சாப்பிட வந்தார்கள். மூன்று நாளைக்கு ஆகும் வியாபாரம் ஒரே நாளில் ஆனது அன்றுதான். கிழவியும் ஓடி ஓடி வேலை செய்தாள். அன்று இரவு கலெக்ஷனான பணத்தின் கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்தேன். கொடுத்த பில்லுக்கும் வந்த பணத்திற்கும் ஆயிரம் ரூபாய் குறைவாக இருந்தது. இதனால் வரை இப்படி பணம் குறைந்ததில்லை. சரி, யாராவது பணம் கொடுக்காமல் போயிருப்பார்கள் என்று நினைத்து விட்டுவிட்டேன். அடுத்தடுத்து வந்த நாட்களிலும் நல்ல வியாபாரம். ஆனால் தினமும் ஆயிரம் ஐநூறு என்று பணம் காணாமல் போனது. என் மனைவியிடம் இதை பற்றி கூறினேன். இருப்பவர்களில் எங்களை தவிர கடையில் இருப்பது கிழவியும் கடையில் வேலை செய்யும் பாக்கியமும் தான். இவர்கள் இருவரில்தான் யாரோ பணத்தை திருடுகிறார்கள் என்று என் மனைவி சந்தேகப்பட்டாள். இந்த கிழவியை பார்த்தாதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. வந்து இத்தனை நாள் ஆச்சு, தான் யார், ஊர் என்ன, பேர் என்னன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுறதில்ல. என்ன சொன்னாலும் செத்த பொணமாட்ட முகத்துல எந்த எக்ஸ்பிரஷனும் இருக்கிறதில்ல. சரி வாங்க, இப்பவே போய் கிழவியை விசாரிப்போம் என்றாள் என் மனைவி. வேண்டாம், பாவம், பகலெல்லாம் நம்ம சொல்லாமலேயே இழுத்து போட்டுக்கிட்டு அத்தனை வேலையும் செய்கிறாங்க. அவங்க தூக்கத்தை கெடுக்க வேண்டாம், காலையில் இதை பற்றி பேசிக்கலாம் என்றேன். என் மனைவியும் அரை மனதுடன் தூங்கச் சென்றாள். அடுத்த நாள் காலையில் பாகியத்தையும் கிழவியையும் அழைத்து தினம் பணம் குறைவதை பற்றி கேட்டோம். பாகியம், ஐயையோ எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த கிழவி தான் எடுத்திருக்கணும் என்றாள். யோசனையோடு கிழவியை பார்த்தேன். என் மனைவி சொன்னது போல் அவள் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. பாகியத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். பணத்தை எடுத்துட்டு நீ தான் எடுத்தேன்னு சொன்னா என்னையே முறைக்கிறியா குருட்டு கிழவி என்று சொல்லிவிட்டு பாகியம் சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி வெட்ட ஆரம்பித்து விட்டாள். என் மனைவி வந்து கிழவியை வாய்க்கு வந்தபடி திட்டினாள். வாயை திறந்து ஏதாச்சும் சொல்றியா பாரு, ஒரு கண்ணுதான் குருடுனா வாயும் ஊமையா என்ன, இப்படி கல்லுளி மங்கியாட்டம் நிற்கிற என்றாள். நான் சாமான்கள் வாங்க மார்க்கெட் போன நேரத்தில் என் மனைவி, இனிமே நீ இங்கே இருக்க வேண்டாம், வேற இடம் பாரு என்று கூறி அனாதை கிழவியை துரத்திவிட்டாள். நான் மார்க்கெட்டிலிருந்து வந்து பார்த்தபோது கிழவி இல்லை. என் மனைவியை திட்டிவிட்டு கிழவி எந்த வழியில் போனாள் என்று கேட்டுக்கொண்டு சிறிது தூரம் போய் தேடி பார்த்தேன். கிழவி தென்படவில்லை. மனதிற்கு என்னவோ செய்தது, பாரமாக இருந்தது. எங்கு தேடியும் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. என் கடைக்கு வரும் கூட்டம் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பித்தது. கிழவியின் இட்லிக்கும் சுவையான புதினா சட்னிக்கும் தினமும் சாப்பிட வருபவர்கள் குறைய ஆரம்பித்தார்கள்.
என்னதான் என் மனைவியும் பாக்கியமும் விழுந்து விழுந்து சமைத்தாலும் பாட்டியம்மா இட்லி சட்னி சாம்பார் மாதிரி இல்லை. அவங்க எங்கே ஊருக்கு போயிட்டாங்களா, எப்போ வருவாங்க என்று சாப்பிட வருபவர்களில் ஒரு சிலர் விசாரிக்கவும் செய்தனர். கிழவி இல்லை என்றாலும் ஆனால் தினமும் பணம் திருட்டு போவது மட்டும் நிற்கவே இல்லை. கடையில் சிசிடிவி கேமராவை மாட்டினேன். இப்போது வியாபாரம் அகல பாதாளத்திற்கு போய்விட்டது. அந்த கிழவி இப்போது எனக்கு தேவதையாக தெரிந்தாள். அவள் வந்த பிறகுதான் என் கடையில் வியாபாரம் சூடு பிடித்தது. அவள் போன பிறகு பழைய மாதிரியே ஆகிவிட்டது. கடையில் ஈ ஓட்டும் நிலைமைதான். கிழவி வந்தால்தான் என் நிலைமை மாறும், இல்லையென்றால் என் நிலைமை படுமோசமாகிவிடும் என்று தோன்றியது. எங்கு இருந்தாலும் கிழவியை தேடி கண்டுபிடித்து கூட்டி வருவது என்று முடிவு செய்தேன். அவளுடைய பொருட்கள் ஏதாவது விட்டு சென்றிருக்கிறாளா என்று தேடி பார்த்தேன். கிழவி கேமராவை ஆராய்ந்தேன். கிழவி ஒரு பையை தென்னை ஓலை தடுப்பு சுவரில் சொருகி வைப்பதை பார்த்தேன். அதோடு கஸ்டமர் கொடுக்கும் பில் பணத்தை பாக்கியம் திருடுவதையும் கேமராவில் கண்டுபிடித்து என் மனைவியிடம் காட்டினேன். அவளுக்கும் உண்மை புரிந்தது. பாக்கியத்தை வேலையை விட்டு நிறுத்திவிட்டாள். கிழவி படுத்திருக்கும் பெஞ்சுக்கு பக்கத்தில் இருந்த அந்த தென்னை ஓலை தடுப்பு சந்தில் சிறிய பை ஒன்று இருந்தது. இது கிழவியுடையதுதான். அடிக்கடி அதில் இருக்கும் ஒரு போட்டோவை எடுத்து வைத்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பாள். பையை எடுத்து பார்த்தேன். அதில் வீட்டு சாவி ஒன்றும் ஒரு போட்டோவும் இருந்தது. போட்டோவில் கிழவி கையில் ஒரு குழந்தையுடன் இருந்தாள். கிழவியை கண்டுபிடிக்க இந்த போட்டோ உதவும் என்று எடுத்து வைத்து கொண்டேன். கடைக்கு வருவோர் போவோரிடமெல்லாம் போட்டோவை காட்டி விசாரித்தேன். சிலர் தெரியவில்லை என்றார்கள். இன்னும் சிலர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு என்றார்கள். பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்தவர்களிடம் ஒரு வயதான பெரியவரிடம் கேட்டேன், ஐயா, இவங்களை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? போட்டோவை பார்த்தார். இந்த அம்மாவை கோவில்பட்டி சந்தையில பார்த்திருக்கேன், கீரை வச்சு வித்துட்டு இருப்பாங்க என்றார். கோவில்பட்டியா? பக்கத்து ஊரு தான். நான் எப்போதும் இரத்த தானம் செய்ய போகும் அரசு ஆஸ்பத்திரி இருப்பதும் அதே ஊரில்தான். பஸ்ஸை பிடித்து கோவில்பட்டிக்கு ஒரு டிக்கெட் வாங்கினேன். பஸ்ஸை விட்டு இறங்கினேன். ஊருக்குள் அவ்வளவு ஒன்றும் ஆள் நடமாட்டம் இல்லை. கிழவியின் வீடு எங்கு இருக்கும்? யாரையாவது கேட்க வேண்டும் என்று தேடினேன். கண்ணில் யாரும் அகப்படவில்லை. ஒரு சில கடைகளும் இளநி விற்பவரும் தென்பட்டனர். அவர்களிடம் கிழவியின் போட்டோவை காட்டினேன். தெரியல, ஊருக்குள்ள போய் யார்கிட்டையாவது விசாரிங்க என்றார்கள். ஊருக்குள் வீடுகள் இருக்கும் பகுதிக்கு பத்து நிமிடம் நடக்க வேண்டும். எப்படியோ கிழவியை கண்டுபிடித்து கையோடு வீட்டிற்கு அழைத்துச் சென்று விட வேண்டும் என மனைவிக்கும் கிழவியின் அருமை இப்போது புரிந்துவிட்டது. அவளும் கிழவியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் கூறினாள். ஊரை அடைந்து விட்டேன். ஒரு வீட்டுக்கு வெளியே பத்து வயது சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அவனிடம் போட்டோவை காட்டி, இந்த பாட்டியை தெரியுமா என்றேன். சிறிது நேரம் போட்டோவையே உற்று பார்த்தவன் பின் எதுவும் பேசாமல் என் முகத்தை பார்த்தான். பாட்டி சாமி கிட்ட போயிருச்சு என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் ஓடிவிட்டான். இதற்கு என்ன அர்த்தம்? சாமி கிட்ட என்றால்? படபடக்கும் இதயத்துடன் நானும் அவன் பின்னாலேயே சென்றேன். வீட்டிற்கு வெளியே நின்று, வீட்டில் யாராவது இருக்கீங்களா என்றேன். ஒரு பெண்மணி வெளியே வந்தார்.
அவரை தொடர்ந்து அந்த சிறுவனும் அவள் முந்தானையால் ஒளிந்து கொண்டு என்னை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே வந்து நின்றான். போட்டோவை அந்த பெண்மணியிடம் காட்டி விசாரித்தேன். ஓஹோ, இந்த அம்மாவா? இவங்க இப்போ உயிரோடு இல்லை. என்னது, உயிரோடு இல்லையா? சரியா பாருங்க, இவங்க தானா? இவங்களுக்கு ஒரு கண்ணு இல்லை, வலது கண்ணு முழி பிதுங்கி இருக்கும் என்றேன். இல்லையே, இவங்களுக்கு கண்ணு நல்லா தான் இருந்துச்சு. சந்தியில கீரை விற்பாங்க. இவங்களை எனக்கு நல்லா தெரியும். இவங்க வீடு ஊர் எல்லையில இருக்கு என்றார் அந்த பெண்மணி. அப்போ போட்டோல இருக்கிற இந்த குழந்தை யாரு? இவங்க எப்படி இறந்தாங்க என்றேன். குழந்தைக்கு ஒன்றரை வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவங்க பேரன், அவங்க பொண்ணோட பையன். டூர் போன இடத்துல அவங்க பொண்ணும் மருமகனும் தண்ணியில் விழுந்து இறந்துட்டாங்க. பதினஞ்சு வருஷம் குழந்தையே இல்லாமல் பிறந்த பையன். பையனை விட்டுட்டு அப்பாவும் அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டி தான் குழந்தைக்கு அப்பாவாவும் அம்மாவாவும் இருந்து வளர்த்திட்டு வந்தாங்க. இப்போ அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. குழந்தை அனாதை ஆயிருச்சு, பாவம் என்றார். கிழவியை என் மனைவி வெளியே அனுப்பாமல் இருந்திருந்தால் அவள் உயிரோடு இருந்திருப்பாள் என்று என் மனைவியை மனதிற்குள் திட்டிக் கொண்டு, பாட்டி எப்போ இறந்தாங்க என்றேன். போன மாதம் தீபாவளிக்கு முந்தின நாள் பேரனுக்கு தீபாவளிக்கு புது துணி வாங்க கடைக்கு போகும்போது லாரிக்காரன் வந்து அடிச்சிட்டான். ரெண்டு பேரையும் எங்கள் ஊர் அரசாங்க ஆஸ்பத்திரியில தான் கொண்டு போய் வச்சாங்க. அதில் பாட்டி இறந்துருச்சு, குழந்தைய மட்டும் காப்பாத்திட்டதா சொன்னாங்க என்றாள் அந்த பெண்மணி. என்னது, தீபாவளிக்கு முந்தின நாள் ஆக்சிடென்ட் ஆச்சா? அவங்க போன வாரம் வரைக்கும் எங்கள் கடையில் தானே இருந்தாங்க என்றேன். தீபாவளி அன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு நான் கடையை திறக்கும் போது கடைக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. முதல் நாள் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அடுத்த நாள் எப்படி என் கடைக்கு வர முடியும்? அம்மா, உங்களுக்கு நல்லா தெரியுமா, அவங்கள காப்பாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சிடென்ட்ல அவங்களுக்கு ஒரு கண்ணு மட்டும்தான் போயிருச்சு. போன வாரம் வரைக்கும் என் கூட தானே இருந்தாங்க. ஆனால் அவங்க பேரன் கூட இல்லை, அவங்க மட்டும் தனியாக தான் வந்தாங்க என்றேன். அந்த பெண்மணி முகத்தில் குழப்பம். பாட்டி செத்து போச்சுன்னு தானே ஊரில் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, நீங்கள் அரசு ஆஸ்பத்திரிக்கு போய் கேட்டு பாருங்க என்றார் அவர். அவருக்கு நன்றி கூறிவிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அது நான் இரத்த தானம் செய்யும் ஆஸ்பத்திரி என்பதால் நர்சம்மா எனக்கு தெரிந்தவர்தான். நான் அவருக்காக காத்திருந்தேன். நர்சம்மா வந்தார். போட்டோவை காட்டினேன். சிறிது நேரம் யோசித்தவர் பின்பு நினைவு வந்தவராய், ஓ இவங்களா, ஆமா ஆக்சிடென்ட் கேஸ் என்றார். எப்போ நடந்தது என்றேன். அடுக்கி வைத்திருந்த லெக்சர் நோட்டில் தேடினார். போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது தீபாவளிக்கு முந்தின நாள். பாட்டியையும் அவங்க பேரனையும் இங்கே தான் கொண்டு வந்தாங்க. பாட்டிக்கு ஆக்சிடென்ட்ல ஒரு கண் பிதுங்கி வெளியே வந்துருச்சு. நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவங்கள காப்பாற்ற முடியலை. அடுத்த நாள் தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நாலு நாற்பத்தஞ்சு மணிக்கு பாட்டியோட உயிர் பிரிஞ்சிருச்சு என்றார். கிழவி இறந்து விட்டார் என்றால் வந்தது யார் என்று எனக்கு நானே கேட்டுக்கொண்டேன். இறந்துவிட்ட கிழவி என்னை தேடி ஏன் வர வேண்டும்? கஷ்டத்தில் இருந்த என் குடும்பத்தையும் என் வியாபாரத்தையும் தூக்கி நிறுத்தி ஏன் எனக்கு உதவி செய்ய வேண்டும்? அப்படியென்றால் வந்தது பேயா?
இல்லை, கிழவி பேயில்லை, அவள் ஒரு தேவதை, என்னை காக்க வந்த தேவதை. என் கண்களில் கண்ணீர் அணை கட்டி நின்றது. இருந்தாலும் இது நம்ப முடியாத அதிசயமாக வல்லவா இருக்கிறது. சார், என்ன ஆச்சு? ஏன் பாட்டியை தேடுறீங்க? நர்சம்மாவின் குரலில் என்னுடைய எண்ண ஓட்டங்கள் கலைந்தது. அவங்க எனக்கு தூரத்து சொந்தம், அதான். ஓ அப்படியா? பாட்டியோட பாடியை வாங்க யாருமே வரல, அதனால அனாதைன்னு கவர்மெண்ட் சார்பாகவே இறுதி கடமைகளை பண்ணி அடக்கம் பண்ணிட்டாங்க. மோகன் சார், இன்னொரு முக்கியமான விஷயம், நர்சம்மா தொடர்ந்தார். நீங்கள் போன வாட்டி ரத்த தானம் பண்ணிட்டு போனீங்களே, அது வேற யாருக்கும் இல்லை, அந்த ஆக்சிடென்ட்ல அடிபட்ட பாட்டியோட பேரனுக்கு தான். அவனுடைய ரத்தமும் ஏ நெகட்டிவ் தான். உண்மையை சொல்லப்போனால் அந்த குழந்தை உயிரை காப்பாத்தினது நீங்கள் தான். என் பேரனை எப்படியாவது காப்பாத்திடுங்கன்னு பாட்டி ரொம்ப கெஞ்சினாங்க. கடைசியில் பையனை காப்பாத்திட்டோம், பாட்டி இறந்துட்டாங்க. எனக்கு இப்போது புரிந்தது, பாட்டியின் பேரனுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றியது நான். அதனால்தான் பாட்டி இறந்த பிறகும் என்னை தேடி வந்து நன்றி கடனை தீர்த்துவிட்டு போயிருக்கிறாள். இப்போ குழந்தை எங்க இருக்கான் என்றேன். அவனை ஒரு அநாத ஆசிரமத்தில் சேர்த்திருக்காங்க. வீட்டிற்கு சென்று மனைவியிடம் நடந்ததை கூறினேன். அவளால் இன்னும் நடந்ததை நம்பவே முடியவில்லை. அந்த கிழவி போன பிறகு என் கடையில் வியாபாரம் சுத்தமாக ஸ்தம்பித்து விட்டது. கடை நான் ஆரம்பித்த இடத்திற்கே போய்விட்டது. வியாபாரம் சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. குழந்தை இருக்கும் ஆசிரமத்தை தேடி கண்டுபிடித்து நானும் என் மனைவியும் ஆசிரமத்திற்கு சென்று பாட்டியின் பேரனை எங்கள் குழந்தையாக தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்தோம். கிழவி என்னிடம் பேசிய ஒரே வார்த்தை உனக்கு ஒரு மகன் கிடைப்பான் என்பதுதான். அதன் அர்த்தம் இப்போதுதான் எனக்கு புரிந்தது. இனிமேல் அவன் என் ரத்தம், என் பிள்ளை. கிழவி வந்தபோது எப்படி என் கடையில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டதோ அதே போல் கிழவியின் பேரன் என் மகன் என் வீட்டிற்கு வந்த பிறகும் என் கடையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. நல்ல வியாபாரம். சிறிய கடை ஒரு வட வருடத்தில் பெரிய ஹோட்டலாக மாறியது. இப்போது என் மனைவியின் உலகம் எல்லாம் எங்கள் மகன்தான். இப்போதும் நர்சம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. பேசினேன். யாரோ ஒருவருக்கு அவசரமாக என்னுடைய ரத்தம் தேவைப்படுவதாக கூறினார். இதோ நான் கிளம்பிவிட்டேன். தூங்கும் என் மகன் நெற்றியில் முத்தமிட்டு. நாம் செய்யும் நன்மைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காக்கும் என்பது என் கதை மூலம் புரிந்திருக்கும்.